நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 1 கொரிந்தியர் 12:4-11 முடிய. அருள்கொடைகள் பல வகை உண்டு, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. திருத்தொண்டுகளும் பல வகை உண்டு, ஆனால் ஆண்டவர் ஒருவரே. செயல்பாடுகள் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே. அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர். பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொரிலும் வெளிப்படுகிறது. தூய ஆவியார் ஒருவருக்கு நாணம் நிறைந்த சொல்வளத்தை அருள்கிறார். இன்னொருவருக்கோ அதே ஆவியார் அறிவு செறிந்த சொல்வளத்தை அளிக்கிறார். அதே ஆவியார் வேறு ஒருவருக்கு நம்பிக்கை அருளுகிறார். அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணித்திருக்கும் அருட்கொடையையும் அளிக்கிறார். தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும், இன்னொருவருக்கு இறை வாக்குரைக்கும் ஆற்றலையும், வேறு ஒருவருக்கு ஆவிக்குரியவற்றை பகுத்தறியும் ஆற்றலையும், மற்றொருவருக்கு பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலையும், பிறிதொருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலையும் அருள்கிறார். அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார். அவரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். சிந்தனை. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரிலும் தூய ஆவியாரின் முத்திரை பதிக்கப்படுவதால் எல்லாருக்கும் அவர் அருட்கொடைகளை பொழிகிறார். இந்த அருட்கொடைகள் பொது நன்மைக்காக, அதாவது கிறிஸ்துவ சமூகத்தை கட்டி எழுப்புவதற்காகவே பொழியப்படுகின்றன. எனவே யாரும் எனக்கு அருட்கொடைகள் இல்லை என்று சொல்ல முடியாது. யாரும் தன்னலத்திற்காக இவற்றை பயன்படுத்தவும் முடியாது. திருச்சபை கிறிஸ்துவின் உடல். பலரால் உருவாகும் கிறிஸ்துவ சமூகம் இணைந்து ஒரே மனதோடும் நோக்கோடும் ஒற்றுமையில் வாழும்போது கிறிஸ்துவை அனுபவிக்க முடிகிறது. எனவே நாம் எத்தகைய அருட்கொடையை பெற்றுள்ளோம் என்பதை அறிந்து அவற்றை நாம் செயல்படுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.